Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அண்ட் கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்டர் ஆர்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த ஒரு செம்ம சூப்பரான ஒரு ஸ்டண்ட் சீன் பற்றின ஒரு வீடியோக்கு போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சீரியல் ரசிகர்களால் ரொம்பவே கவரப்பட்ட சீனும் அதுதான். ஸோ அந்த சீன் எப்படி மேக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மேக்கிங் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு மேக்கிங் வீடியோ பார்க்கும்போது ஒரு பயங்கர ஷாக் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் ரசிகர்கள் மத்தியில். இந்த சீனை இப்படி தான் எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரசிகர்கள் மத்தியில் அந்த சீன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாகவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த டைமிங்கெல்லாம் இப்போ நம்ம ஆர்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டு அதோட மேக்கிங் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன மாதிரியான சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்திகா வந்துட்டு அந்த பேரல்குள்ளர அப்படியே ரோல் ஆகுற மாதிரி ஒரு சீன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ்லேருந்து தள்ளி விடுற மாதிரி. ஸோ அந்த வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எம்டியான பேரல் மட்டும்தான் ஃபால்ஸ்லேருந்து கீழே விழுகிற மாதிரியும், அண்ட் மற்றபடி அந்த ட்ரம்முக்குள்ள உருள்றது அந்த மாதிரியான சீன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான தரையில் வச்சு தான் எடுத்திருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இதை நீங்கள் எப்படி பண்ணீங்க எப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்ததுனால ரசிகர்களுடைய விருப்பத்துக்காக அந்த ஒரு மேக்கிங் வீடியோவை நம்ம ஆர்த்திகா வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஆக்டர்ஸோட லைஃப்பில் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் எதிர்பார்த்துருக்கே மாட்டாங்க. அண்ட் இந்த ஒரு பேரல் ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 tax போயிருக்கு. ஸோ 10 டேக்குமே அவங்க இதே மாதிரி திருப்பி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணுற மாதிரியான அந்த ஒரு பேரல்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். ஸோ ஆர்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த அளவுக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் ஹார்டாகவும் தான் இருந்திருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிஜமாவே இதெல்லாம் வந்துட்டு மூவியில் சீரியலில் பார்க்கும்போது இதெல்லாம் ரொம்பவே ஈஸி அப்படின்னு சொல்லி தான் தோணும். ஆனால் அந்த ஒரு இடத்துல இருந்து அதை செய்யும் போது நிஜமாவே ரொம்பவே டஃப்பாக இருந்தது. அது எனக்குமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. ஒரு காமனான மூவியில் ஒரு சின்ன ஸ்டண்ட் சீன் பார்த்தா அது சின்ன சீன் தானே அப்படின்னு தோணும். ஆனால் அந்த சின்ன சீனில் இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஆர்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா மேக்கிங் வீடியோ வெளியிட்டிருக்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.